திருச்சி பாலக்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை மற்றும் காஜாபேட்டை பென்ஷன் மஹல்லா மஸ்ஜித் நிர்வாகம் இணைந்து நடத்தும் மாபெரும் சிறப்பு பயான் நிகழ்ச்சியை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. இதற்காக வேண்டி உழைத்தவர்கள், பாடுபட்டவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. அல்லாஹ் மென்மேலும் பாலக்கரை வட்டாரை ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக இது போன்று கியாம நாள் வரை சமூகத்திற்கு தேவையான தீனுடைய அனைத்து சேவைகளையும் இஹ்லாஸோடு அல்லாஹ் வாங்கி கொள்வானாக. அந்த உலமாக்களுடைய ஆயுளிலும் ஆஃபியத்திலும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. இந்த பள்ளி நிர்வாகம் பெருமக்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஆயுளிலும் ஆஃபியத்திலும் பரக்கச் செய்வானாக. இந்த சபையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய மஜ்லிஸில் அத்தாயியா மதரசாவுடைய மாணவர்கள் மற்றும் மஹல்லா வாசிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா பரிபூர்ண ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்குவானாக. மருத்துவமனை செலவுகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்குவானாக என்ற நல்ல துவாக்களுடன் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை கூறி எனது உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மேலான சங்கையானவர்களே, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு முஹர்ரம் மாதத்தில் அரங்கேறும் பித்அத்துகள். முஹர்ரம் மாதத்தில் அரங்கேறும் பித்அத். இந்த தலைப்புக்குள் செல்வதற்கு முந்தி பித்அத்னா என்ன? எல்லாரும் பித்அத் பித்அத்னு சொல்றோம். பித்அத்னா என்ன என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அது கூடுமா கூடாதா, அதனுடைய ஹைசியத், அது அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில் அது எவ்வளவு தூக்கி எறியப்படத்தக்கது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். மேலான சங்கையானவர்களே, பித்அத் என்ற அரபி வார்த்தை இதற்கு அகராதியில் பொருள் கொள்வதாக இருந்தால் நம்ம தமிழ்ல சுருக்கமா சொன்னா பிதத் அப்படின்னு சொன்னா புதுமை அப்படின்னு சொல்றோம், புதுமை அப்படின்னு சொல்லுவோம். ஹஸ்ரத் இமாமுல் ஃபதஹ் நாசிர் இப்னு அப்துல் சையத் அல் மத்ரஸி, இவங்க மிகப்பெரிய லொகத்துடைய மஷ்ஹூர் இமாம். இவங்க என்ன சொல்றாங்க? அல் பித்அத்து இஸ்மும் மினல் இப்திதா. இப்திதா என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது பிதத் என்பது புதுமை என்று விளக்கம் சொல்கிறார்கள். ஷரியத்துல, நம்மளுடைய ஷரியத்துல பிதத் அப்படின்னு சொன்னா எதுக்கு சொல்றோம்? நம்ம மார்க்கத்துல குர்ஆன், ஹதீஸ், ஷரியத், ஷர்இ இஸ்லாம், ஷர்இ மானா, ஷரியத்துல பிதத்னா என்ன? ஹாஃபிஸ் பத்ருத்தீன் ஐனி அல் ஹனஃபி அவங்க சொல்றாங்க, வல் பித்அத்து ஃபில் அஸ்லி இஹ்தாசுல் அம்ர் லம் யகுன் ஃபீ ஜமனி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்தத்துல் காரி ஜில்து நம்பர் 5 35வது பக்கம். உம்தத்துல் காரிங்கிற கிதாப்ல 5வது வால்யூம் 36வது பக்கத்துல பத்ருத்தீன் ஐனி அல் ஹனஃபி அவங்க ஷரியத்துல பிதத் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்றாங்க. என்ன விளக்கம் சொல்றாங்க? வல் பித்அத்து ஃபில் அஸ்லி இஹ்தாசுல் அம்ர் லம் யகுன் ஃபீ ஜமனி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் எது இல்லையோ, நபியுடைய காலத்துல எது இல்லையோ அப்படிப்பட்ட புதுமைகள் யாவும் பிதத் ஆகும். அதாவது தீனில் இல்லாத புதுமையான விஷயம். ரசூலுல்லாஹ்வுடைய ஜமானால நபியுடைய காலத்துல எது தீனாக இல்லையோ, எது மார்க்கமாக இல்லையோ, அது அனைத்தும் பிதத்தின் வகையை சார்ந்தது என்று பத்ருத்தீன் ஐனி அல் ஹனஃபி அவங்க உம்தத்துல் காரிங்கிற கிதாப்ல பதிவு செய்யலாம். மேலான கண்ணியத்திற்குரியவர்களே, பிதத் அதை பற்றி நாம் விரிவாக சொல்வதாக இருந்தால் பிதத் மார்க்கத்தில் இல்லாத விஷயம். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரி, முஸ்லிம், அபூ தாவூத், இப்னு மாஜா போன்ற அதிகமான கிதாபுல இடம்பெற்ற ஹதீஸ். மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யார் இந்த இஸ்லாத்துல, இந்த ஷரியத்துல, இந்த தீன்ல இல்லாத ஒரு புதுமையை உண்டாக்குவார்களோ அது மர்தூத், அது தூக்கி எறியப்படத்தக்கது, அது பின்பற்றத்தக்கது அல்ல, அது தூக்கி எறியப்படத்தக்கது. புகாரிலையும் முஸ்லீம்லையும் இந்த ஹதீஸ் அபூ தாவூத் வருது, இப்னு மாஜால வருது, அதிகமான ஹதீஸ் கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் பதிவாகிறது. மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எது ஷரியத்துல இல்லையோ, எது மார்க்கத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கமாக வலியுறுத்தலையோ அது தூக்கி எறியப்படத்தக்கது. மேலான கண்ணியத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஹதீஸ்ல, குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். ஒவ்வொரு புதுமையும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் குர்ஆன்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 81 நாள் வஃபாத்துக்கு முந்தி அரஃபாவுடைய மைதானம், ஜும்மாவுடைய நாள், அசர் தொழுகைக்கு பிறகு கிட்டத்தட்ட துன்யாவை விட்டு பெருமானார் பிரிவதற்கு 81 நாட்கள் பாக்கி. ரசூலுல்லாஹ் உலகை விட்டு பிரிவதற்கு 81 நாள் பாக்கி. அரஃபாவுடைய மைதானம், சஹாபாக்கள் கூடியிருக்கிற மஜ்லிஸ்ல கடைசியாக அல்லாஹ் இப்படி அறிவிப்பு செய்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் தீனுல் இஸ்லாம், இந்த மார்க்கம் உங்களுக்காக வேண்டி பரிபூர்ணமாக்கப்பட்டு விட்டது. ந ஜியாதத்தி ந கமி கி கோயி குஞ்சாயிஷ் நஹி ஹே. இதிலே அதிகத்துவம் செய்வதற்காகவோ அல்லது இருப்பதை குறைப்பதற்காகவோ யாருக்கும் இது அனுமதி கிடையாது. அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகை விட்டு பிரிவதற்கு ஏறக்குறைய 81 நாட்கள், அரஃபாவுடைய மைதானம், ஜும்மாவுடைய நாள், அசருக்கு பிறகு சஹாபாக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த மஜ்லிஸில் குர்ஆனில் கடைசி ஆயத்தாக அல்லாஹ்வின் அறிவிப்பு, தீன் கி தக்மீல், தீன் பரிபூர்ணமாகிவிட்டது. ஹஸ்ரத் இமாம் தாருல் ஹிஜ்ரா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு செய்தியை சொல்றாங்க. மனிபுத்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன், மனிபுத்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் யராஹா ஹஸனா. இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை, புதுமையான ஒரு விஷயத்தை, பித்அத்தை யார் ஏற்படுத்துவானோ, ஏற்படுத்திட்டு மட்டும் சும்மா இல்ல, யராஹா ஹஸனா, அதை நலவாக பார்க்கிறான். ஹசனா, அதை நல்லதாக நினைக்கிறான். ஹஸ்ரத் இமாம் தாருல் ஹிஜ்ரா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? மனிபுத்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் யராஹா ஹஸனத்தன். இஸ்லாத்தில் இல்லாத ஒரு புதுமையை உண்டாக்குனதே தவறு, அது செஞ்சது மாத்திரமன்றி அதை ஹசனா, அழகானது என்று சொல்கிறான், நல்லதுன்னு சொல்றான். மேலான கணித்திற்குரிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இது நன்மைக்குரிய காரியம், பாஇஸே சவாப், கார இகாப், இது வேதனைக்குரிய காரியம். இது நன்மைக்குரிய காரியம், வேதனைக்குரிய காரியம் என்று முடிவு செய்வது அல்லாஹ்வுடைய வேலை. அதை உம்மத்துக்கு எத்தி வைப்பது நபியுடைய வேலை. ஒரு புதியதாக தீன்ல இஸ்லாத்துல ஒண்ணு இல்லாத ஒன்றை உருவாக்கி நன்மைக்குரியது என்று ஒருவர் சொன்னால், இது வேதனைக்குரியது என்று குறைத்து ஒருவர் மதிப்பிட்டால், அவர் தனக்கென்று மக்காமே உலூஹியத், மக்காமே ரிசாலத்தை தனக்கென்று முடிவு செய்கிறார். இஸ்லாத்துல இல்லாத ஒன்றை புதுசா ஒன்றை உருவாக்கி இது காரிய சவாப், நன்மைக்குரிய காரியம், இது பாவமான காரியம் என்று ஒருத்தர் அறிமுகப்படுத்தினால் அது எதுவாக இருந்தாலும் சரி, சின்னதோ பெரியதோ, அது எந்த அடிப்படையாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் சொன்னால் அவர் தன்னை ரப்புடைய இடத்திலும் நபித்துவத்துடைய இடத்திலும் கொண்டு செல்கிறார்.
தன்னை ரப்புடைய இடத்துக்கு கொண்டு போறார், தன்னை நபித்துவம் ரிசாலத்துடைய இடத்திற்கு முடிவு செய்கிறார். மேலான ஒரு விஷயத்திற்கு நன்மை கொடுப்பதும் தண்டிப்பதும் அல்லாஹ்வுடைய உரிமை. அந்த விஷயத்தை எத்தி வைப்பது நபியுடைய உரிமை. ஹஸரத் இமாம் தாருல் ஹிஜ்ரா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மனிபத்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் யராஹா ஹஸனத்தன். இன்னைக்கு நிறைய பேர் உலமாக்கள்லையும் சிலர்கள் பித்அத்துல பல வகையாக பிரிக்கிறாங்க. பிதத்தை ஹசனா, பிதத்தை மந்தூபா என்று பல வகையாக பிரிக்கிறாங்க. ஏன் இதை பிரிக்கிறதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஒரு வார்த்தை இருக்கு. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு விதமான செய்திகளை உங்களுக்கு சொல்றேன். பிதத்தை பிரிக்கிறாங்க பல வகையா. எந்த அடிப்படையை வச்சு பிதத்தை பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு வார்த்தை சொல்றாங்க, நிஅமல் பித்ஆ ஹாதிஹி. ஒரு சஹாபியுடைய ஒரு செயலை பார்த்து ஹஸரத் உமர் சொன்னாங்க, ஏ பஹுத் அச்சா காம் ஹே, இது ரொம்ப நல்ல வேலை. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அங்க லொகத்துடைய அர்த்தத்தை நாடுகிறார்கள். லொகத்துல பிதத்துக்கு என்ன அர்த்தம்? புதுமைன்னு அர்த்தம். இந்த புதுசா நீங்க செஞ்ச காரியம் மிக அழகாக இருக்கிறது என்று லொகத்துடைய அர்த்தத்தை ஹஸரத் உமர் நாடுறாங்க. மிஷ்காத்துடைய கிதாப்ல ஹாஷியால மிஷ்காத்துடைய அந்த முஹஷி, அந்த ஹாஷியா குறிப்பு எழுதக்கூடியவர் பிதத்தை ரெண்டு மூணு வகையா பிரிச்சிருக்கிறான். மிஷ்காத்துல வருது பிதத்தை ஹசனா, பிதத்தை சையா, பிதத்தை மந்துபா என்று பிதத்தை வகையா பிரிக்கிறான். காரணம் என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படவில்லை. ஹஸரத் நீண்ட சம்பவம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா போய் சொல்றாங்க, ஒரு போர்ல கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட ஹாஃபிஸ குர்ஆன் இறந்துட்டாங்க. குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படலைன்னா உம்மத்துல கடைசி நபர் வரை குர்ஆன் போய் சேர்க்க முடியாது. எனவே இருக்கக்கூடிய ஹாஃபிஸுகளை வைத்து குர்ஆனை ஒன்று சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அபூபக்கர் சொன்ன வார்த்தை, அஃஅலு ஷைஅன் லம் யகுல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு காரியத்தை நீ செய்ய சொல்றீங்களா அப்படின்னா. மேலான கண்ணியத்திற்குரிய அதற்கு பிறகு ஷரஹ் சதர் உண்டாச்சு, கோர்வை செய்யணுங்கிற முடிவு செய்யப்பட்டுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கோர்வை செய்யப்படல குர்ஆன். அப்ப யாரை இதற்காக வேண்டி தேர்ந்தெடுக்கலாம், யார்கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்கலாம் அப்படின்னா, ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வளர்ப்பு மகனார் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தேர்ந்தெடுத்து இருவருமாக சேர்ந்து பேசுகிற பொழுது என்ன வார்த்தை அபூபக்கர் சித்திக் சொன்னாங்களோ அதே வார்த்தை அவங்களும் சொன்னாங்க. அஃஅலு ஷைஅன் லம் யகுல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி செய்யாத உன்னையே என்னை செய்ய சொல்றீங்கன்னாங்க. மேலான கண்ணியத்திற்கு அதற்கு பிறகு கோர்வை, குர்ஆன் கோர்வை செய்யப்பட்டுச்சு. குர்ஆன் கோர்வை செய்யப்பட்டுச்சு. அது மாதிரி தத்வீனி அஹாதீஸ், ஹதீஸுகளை கோர்வை செய்யப்பட்டது. கத்தராவி, தராவி தொழுகையை போல. இதற்கு பூரா என்ன விளக்கு சொல்றாங்க? பித்அத்தே ஹசனா, அழகான பித்அத் அப்படின்னு சொல்றாங்க உலமாக்கள் சிலர்கள்.
மேலான கண்ணியத்திற்குரியவர்களே, என்னுடைய தந்தை மர்ஹூம் மௌலானா பத்ருத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் சொன்னாங்க, இது பித்அத்துல வகையாக பிரிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல எந்த ஹதீஸை எடுத்தாலும் நீங்க மன்திக் படிச்சிருப்பீங்க, மாணவர்கள் உட்கார்ந்துருக்கீங்க, மூணாவது சொல்றாங்க மன்திக்குடைய கிதாப் இருக்கு, அதுல 3 கதியாக்கள் சொல்லுவாங்க. கதை இதுல பாடம் நடக்குது, பெரியவங்களுக்கு சில பேர் புரியாது. கதியா முஹ்மலா, கதியா ஜுசியா, கதியா குல்லியா அப்படின்னு 3 இருக்கு. புரியுது என்ன வாச்சன் பாடம் நடத்துறாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க. கதியா குல்லியா, கதியா முஹ்மலா, கதியா ஜுசியா. பிள்ளைங்கள்ட்ட உங்கள்கிட்ட கேட்கிறேன், கதியா முஹ்மலாவுடைய ஹுக்கும் என்ன சொல்லுங்க? கதியா முஹ்மலா இதனுடைய ஹுக்கும் என்ன? கதியா ஜுசியா, கதியா குல்லியா, இப்படி 3 கதியாக்கள் இருக்கு. மந்திக்ல கிதாப்ல எழுதுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவங்களே சொல்லி தீர்ப்பு செய்றாங்க. கதியா குல்லியாவுடைய ஹுக்கும் என்னன்னு சொன்னா அதனுடைய ஹுக்கும் குல்லு குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ, எல்லா புதுமையும் பித்அத் வழிகேடு. வ குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். எல்லாத்துலயும் தொடர்ச்சியா 3 குல்லுகளை போட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் வழிகேடு சொன்னதற்கு பிறகு உலகத்துல யாருக்கு உரிமை இருக்கு பித்அத் ஹசனான்னு சொல்றதுக்கு? அப்ப குர்ஆனை கோர்வை செய்தது, தத்லீல் அஹாதீஸ், தராவி, இதுக்குள்ள இது அனைத்தும் எதுல சேரும்? பித்அத் ஹசனா இல்ல. மேலாண் கண்ணியத்திற்கு அது சுன்னத்தே ஹசனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கு, ஃபஅலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்துல் குலஃபாஇ ராஷிதீன் அல் மஹ்தியீன். நீங்க என்னுடைய வழிமுறையும் சஹாபாக்களுடைய வழிமுறையும் பின்பற்றுங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹதீஸ் இது. மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா வ மன் சன்ன சுன்னத்தன் சய்யிஅத்தன் ஃபலஹு விஸ்ருஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா. யார் உலகத்தில் ஒரு அழகிய வழிமுறையை உண்டாக்குகிறாரோ அதனுடைய நன்மையும் அதை பின்பற்றி செய்யக்கூடியவர்களுடைய நன்மையும் அவருக்கு கிடைக்கும். யார் உலகத்தில் தீய வழிமுறை ஏற்படுத்துவானோ அதனுடைய பாவம் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களின் பாவம் அவன் மீது சாரும். அப்ப என்னங்க விளக்கம்? கவனிங்க, பித்அத்துக்கு ஷார்ட்டா நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன். ஈஜாத் லித்தீன், மாணவர்கள் கவனிங்க, ஈஜாத் லித்தீன் ஐ லிஹிஃபாஸத்தி தீன் லைஸ பித்ஆ. தீனை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு புதுமையை கையாண்டால், குர்ஆனை கோர்வை செய்ததை போல, ஹதீஸை கோர்வை செய்ததை போல, ஹஜ்ரத் உமருடைய கவுலை வைத்து தராவி ஒரு ஹாஃபிஸுக்கு பிறகு தொழுக வேண்டும் என்று நிர்ணயித்ததை போல, ஈஜாத் லித்தீன் ஐ லிஹிஃபாஸத்தி தீன் லைஸ பித்ஆ, ஈஜாத் ஃபித்தீன் ஹுவ பித்ஆ. தீனுக்குள் ஒரு புதுமையை உண்டாக்குவது, தீனை பாதுகாக்க புதுமையை உண்டாக்குவது அது பித்அத் அல்ல. தீனுக்குள் இல்லாத ஒன்றை உருவாக்குவது அது பித்அத்.
ஹஸ்ரத் இமாம் தாருல் ஹிஜ்ரா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மனிபத்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன், யார் இஸ்லாத்தில் இல்லாத ஒரு பித்அத்தை உருவாக்கி யராஹா ஹசனா, அது ஹசனா நல்லது என்று நினைக்கிறானோ, ஃபகத் ஸஇம அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரிசாலா லிஅன்ன அல்லாஹ் தஆலா யகூல் அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அல்-ஆயா ஃபமா லம் யகுன் யௌமஇதின் தீனன் ஃபலா யகூனு அல்-யௌம தீனா. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? யார் இஸ்லாத்துல இல்லாத ஒரு புதுமையை உருவாக்கிட்டு பிதத்தை உருவாக்கி அது ஹசனா அழகானது நினைக்கிறானோ அவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த நுபுவத்தில் நபி மோசடி செய்து விட்டார் என்று நினைக்கிறான். ஆனால் அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், தீன் பரிபூர்ணமாகி விட்டது, இதில் எந்தவித கூடுதல் குறைதல் செய்ய வேண்டிய யாருக்கும் அவசியம் இல்லை. அல்லாஹ் குர்ஆன் ஆயத் இப்படி இருக்கின்ற சமயத்துல யார் ஒரு பிதத்தை உண்டாக்கிட்டு ஹசனா நல்லது என்று நினைக்கிறார்களோ அவங்க என்ன சொல்றாங்க?
போல போல அப்படி.
எல்லாரும்
வேற
நாளைக்கு.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا 5 நிமிஷத்துல முடிக்க சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் விளக்கமாக நடத்த வேண்டிய பாடம். அல் அம்ரு ஃபௌகல் அதப், அமீருடைய கட்டளை கட்டுப்படுறது ரொம்ப பெரிய ஒழுக்கத்துல சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் 5 நிமிஷத்துல முடிக்க முயற்சி. ஹஸரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யாரு இஸ்லாத்துல இல்லாத ஒரு புதுமையை ஏற்படுத்திட்டு அதை ஹசனா நல்லதுன்னு நினைக்கிறானோ, ஃபகத் ஸஈம அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரிசாலா. لأن الله تعالى يقول اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي الآية فما لم يكن يومئذ دينا فلا يكون اليوم دينا. ஹஜ்ரத் இமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எது தீனாக இல்லையோ அது இப்பவும் தீனாக கிடையாது. ஹஜ்ரத் முல்லா அலி காரி அல் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆயத்துக்கு தஃசீர் சொல்லுகிற பொழுது அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் இந்த ஆயத்திற்கு ஹஜ்ரத் முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விரிவுரை சொல்லுகிற பொழுது சொல்றாங்க, ஃபலா நஹ்தாஜு ஃபீ தக்மீலிஹி இலா அம்ரின் ஹாரிஜின் அனில் கிதாபி வஸ் சுன்னா. ஹஜ்ரத் முல்லா அலி காரி என்ன சொல்றாங்க, இந்த ஆயத் அல் யௌம அக்மல்து லக்கும், இன்றைய நாள் தீன் பரிபூர்ணமாகிவிட்டது அப்படிங்கிற இந்த ஆயத்திற்கு முல்லா அலி காரி விளக்கம் சொல்கிற பொழுது ஃபலா நஹ்தாஜு தேவையில்லை, இலா தக்மீலிஹி இலா அம்ரின், ஒரு புதிய ஒரு செய்தி பரிபூர்ணம் அடைய வைப்பதற்காக வேண்டி புதிய ஒரு செய்தியை இதில் சேர்ப்பதற்கு எது குர்ஆன் ஹதீஸில் இல்லையோ அது தேவையில்லை என்று முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. மேலான கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்றாங்க, ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு மைசரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் வகர்ர ஸாஹிபல் பித்ஆ ஃபகத் அஆன அலா ஹதமில் இஸ்லாம். யார் பித்அத்வாதிகளை கண்ணியப்படுத்துவானோ அவன் இஸ்லாத்தை இடித்து விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவு கடுமையான வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஆயிஷா ஒரு ஹதீஸ் ரிவாயத் செய்றாங்க. நிறைய செய்திகள் இருக்கிறது, முடிக்கணும் நானு. 6 பேரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் யாரையுமே சபிச்சதே இல்லை. ரசூலுல்லாஹ் யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிச்சதில்லை. 6 நபர்களை நானும் சபிக்கிறேன், அல்லாஹ்வுடைய சாபமும் அவர் மீது உண்டாவதாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லிட்டு அதுல ஒரு செய்தி யாருன்னா அத்தாரிக்கு லிசுன்னா, சுன்னத்தை விடுபவர்களை நான் சபிக்கிறேன் சொன்னாங்க. சுன்னத்தை விடுறவர்களை சபிக்கிறேன். மேலான கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதீஸ்ல வருகிறது, முஸ்னத் அஹ்மத், மா அஹ்தஸ கௌமுன் பித்அத்தன், மா அஹ்தஸ கௌமுன் பித்அத்தன் இல்லா ருஃபிஅ மிஸ்லுஹா இஹ்தாஸில் மின சுன்னா. ஹதீஸ்ல வருது முஸ்னத் அஹ்மதுல, எந்த ஒரு சமூகம் புதிதாக ஒரு பித்அத்தை கடைபிடிப்பார்களோ அதே போன்று ஒரு சுன்னத்தை அல்லாஹ் அந்த உம்மத்திலிருந்து உயர்த்தி விடுகிறான். ஹதீஸ்ல வருது, எந்த ஒரு சமூகம் புதிதான ஒரு பித்அத்தை கடைபிடிப்பாங்களோ அது போல ஒரு சுன்னத்தை அல்லாஹ் இல்லா ருஃபிஅ மிஸ்லுஹா மின சுன்னா, ஒரு சுன்னத்தை அந்த உம்மத்திலிருந்து அல்லாஹ் எடுத்து விடுகிறான். ஃபதமஸ்ஸகு பிஸ்ஸுன்னா கைரும் மின் இஹ்தாஸில் பித்ஆ, பித்அத்தை நீங்கள் கடைபிடிப்பதை விட சுன்னத்தை வழிமுறையை கடைபிடிப்பது கைர் என்று சொன்னார்கள். முஹர்ரம் மாதத்தில் உண்டான பித்அத்துகளை பற்றி நான் ஷார்ட்டாக செய்தி சுருக்கமா சொல்றேன். கருப்பு நிற ஆடை உடுத்திக் கொள்வது, அகலே பைத்திற்காக வேண்டி துக்கம் அனுஷ்டிப்பது, தன்னை வருத்திக்கிட்டு உடம்புல கீறி கிழிச்சு அழுகிறது, நெருப்புல பூக்குழி இறங்கி நடக்கிறது, முஹர்ரம் மாசத்துல திருமணம் செய்வது, முஹர்ரம் சஃபர், முஹர்ரம் மட்டும் இல்லைங்க, சுருக்கமா சொல்றேன், முஹர்ரம்ல இருந்து துல்ஹஜ் வரையும், பிறப்புல இருந்து இறப்பு வரையும் எது தீன்ல இல்லையோ அது செய்யறது பூரா பிதத் தான். எது அல்லாஹ் ரசூல் குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்படலையோ அது உங்களுக்கு பார்வையில அழகாக இருந்தாலும் அது அமலுக்குரியது அல்ல, அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும் செயல் அல்ல. அது முஹர்ரத்துடைய பிதத்தா இருக்கட்டும். முஹர்ரம் சஃபர் இந்த 2 மாதத்துலயும் நிக்கா செய்யறது பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா இன்னைக்கு அதை குறைச்சிக்கிட்டே வந்துட்டான். அதுலயும் நிக்கா நடந்தா கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது. எப்ப ஜாலியா இருக்கிறது தானப்பா நிக்காவை செய்யறது. அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு, ஆடி மாசத்துல இந்துக்கள் என்ன செய்வாங்கன்னா புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சு வச்சிருவாங்க ஆடி மாசம். அந்த ஆடி மாசத்து மாறி முஹர்ரம் மாசத்துல திருமணம் நடந்துட்டாலும் அதுலயும் குறிப்பா அந்த 10வது நாள் சேர விட மாட்டாங்க. இப்படி சரீரத்துல இருக்கா அப்படின்னா இது சரீரத்துல எப்படிலாம் கிடையாது. அது மாதிரி கறி திங்க மாட்டாங்க, பூக்குழியில் இறங்குவாங்க, பஞ்சா எடுப்பாங்க. இதெல்லாம் ஷியாக்களுடைய அமல், அஹ்லே சுன்னத் வல் ஜமாத்துடைய அமல் கிடையாது. எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முஹர்ரம் மட்டுமல்ல, முஹர்ரம்ல இருந்து துல்ஹஜ் வரையும் என்னென்ன ஒவ்வொரு மாதங்களிலும் பிதத்துகள் இருக்கிறதோ, பிறப்பிலிருந்து இறப்பு வரை எந்தெந்த பிதத்துகள் இருக்கிறதோ, எப்ப நீங்க பிதத்தை ஃபாலோ பண்ணுவீங்களோ அல்லாஹ் அது போல ஒரு சுன்னத்தை இந்த உம்மத்திலிருந்து எடுத்துருவான். இன்னைக்கு பிதத்தை ஃபாலோ பண்றதுனாலதான் உலகத்துல சுன்னத் விடுபட்டு போனதுனால எல்லா வித முசீபத்துக்கும் காரணம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பிதத்தை விட்டு விலகி சுன்னத்தை கடைபிடித்து வாழக்கூடிய வாய்ப்பை தருவானாக. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.